கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
எங்கெல்லாம் தேடிட்டு வரேன், இவ இங்க வந்திருந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏ ரித்திமா, என்ன ஆச்சு இப்படி அழுதுட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மாம்சு, கண்ணில் தூசி விழுந்துட்டு, அங்கே மேலேருந்து காத்தடிச்சா தூசி விழுந்துட்டு அதான் கண்ணிலேருந்து தண்ணி வந்து.
உன் கண்ணில் இவ்வளோ தண்ணி வர அளவுக்கு காத்தடிச்சா?
ஆமாம் மாம்சு. சரி அதெல்லாம் விடு, உனக்கு எப்படி இருந்தது விருந்து வீடு?
ரித்தி, நீ இப்போ டாபிக் மாத்தாத, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
நான் எங்கள் மாம்சு டாபிக் மாற்றினேன்? விருந்து வீடு எப்படி இருந்ததுதானே கேட்டேன்.
நீ எதுக்கு அழுறான்னு எனக்கு புரியாம எல்லாம் இல்லை ரித்தி. நீ இப்படி தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதுக்கு யார்கிட்டயோ ஷேர் பண்ணி அழுதேன்னா உனக்கு மைண்ட் இன்னும் ஃப்ரீ ஆகும். அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
ஐயே மாம்சு, நான் எல்லாம் அளவே இல்லை, நான் சும்மா தான் உட்காந்துருந்தேன். அதை நான் சொன்னேன்ல, காற்றடிச்சு கண்ணில் தூசி விழுந்துன்னு.
எங்க அதை என் ஃபேஸை பார்த்து சொல்லு பார்க்கலாம். சின்ன வயசுலேருந்தே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா வளர்ந்துருக்கோம். நீ எப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, எது எதுக்கெல்லாம் அழுவேன்னு சொல்லி கூட நான் புரியாமலாம் இருப்பேன்.
மாம்சு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்டா நீ அதை எனக்காக செய்வியா?
கண்டிப்பா ரித்திமா, நீ என்ன கேட்டாலும் செய்வேன்.
எனக்கு என் அப்பாவை பார்க்கணும் மாம்சு.
அப்பாவா?
ஆமாம், எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும். பார்த்து அவர்கிட்ட 4 கேள்வி கேட்கணும்.
கண்டிப்பா உங்க அப்பாவை பார்க்கலாம் ரித்தி, நீ இப்போ அழுகைய நிறுத்து.
நீ என்னை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்லலல்ல.
ரித்தி எதுக்கு திடீர்னு உங்க அப்பாவை பார்க்கணும்னு சொல்றா? இவ்வளோ நாளாகியும் அத்தை வருத்தப்பட்டுருவாங்களேன்ட்டு அப்பா எங்கன்னு ஒரு வார்த்தை அவ கேட்டதே இல்லை. ஆனா இப்போ அப்பாவை தேடுறானா அதுக்கு காரணம் யாரோ ரித்தி மனசை நல்லா குழப்பி விட்டுருக்காங்கன்னு மட்டும் புரியுது. சரி ரித்தி, நீ இப்போ அழாத, கண்ணீரை தொடமா.
நீ சொல்லு மாம்சு, எங்கள் அப்பாவை நீ தேடி தருவல? எங்கள் அப்பா யாருன்னு உனக்கு தெரியும்ல?
நீ முத அழுகையை தொட ரித்தி, அதுக்கப்புறமா நம்ம பேசிக்கலாம். பாரு, நீ இப்படி கேட்கறத அத்தை மட்டும் கேட்டாங்கன்னா எவ்வளோ வருத்தப்படுவாங்க. இவ்வளோ நாளாகிய நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்டது இல்லையே ரித்தி.
மாம்சு, நான் இது வரைக்கும் சூர்யாவை எதுக்கு பிரேக்கப் பண்ணேன்னு யார்கிட்டையும் சொன்னதே இல்லை. ஆனால் நான் முதல் முறையாக உன்கிட்ட சொல்கிறேன் மாம்சு.
சரி, நீ ஃபர்ஸ்ட் அழுகையை நிறுத்திட்டு பேசு, இதுல உட்காரு. இவ்வளோ நடந்திருக்குது, நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைல்ல. நீ சூர்யாவை விட்டு போகணுங்கிறதுக்காக தான் அவ இப்படியெல்லாம் உன்னை ட்ரிகர் பண்ணியிருக்கா ரித்தி. நீ அது கூட புரியாம அவனை வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்க.
என்னதான் இருந்தாலும் அவ சொன்னது சரிதானே மாம்சு?
அடிச்சேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கலந்து கையில் வந்துடும். ஃபர்ஸ்ட் அவ எவான்னு என்கிட்ட சொல்லு, நான் அவளை பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாம்சு.
அவ இப்போ ஊர்ல இருக்காளா இல்லை ஃபாரின்ல இருக்காளா?
அவள் இங்கே இருக்கிறது மட்டும் மாம்சுக்கு தெரிஞ்சுனா எப்படியாவது போய் சண்டை போட்டு வந்துடுவான். அதனால் வேண்டாம், இப்போதைக்கு இதை பற்றி சொல்ல வேண்டாம்.
சொல்லு ரித்தி, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
மாம்சு, அது எனக்கு தெரியலை. நான் அங்கேருந்து இங்கே வந்ததுக்கப்புறமா எங்கே இருக்கா அப்படின்னு எனக்கு எதுவுமே தெரியாது.
அவ எல்லாம் ஒரு பொண்ணா? ஒரு பொண்ணா இருந்துட்டு இன்னொரு பொண்ணு மனசை இப்படி காயப்படுத்தி இருக்கா? சை.
மாம்சு, நீ இப்படி கோவப்படாத மாம்சு, கூல் ஆகு. நீ இப்படி கோவப்படுவாங்கன்னு தான் நான் இவ்வளோ நாள் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லாமலே மறைச்சேன்.
நீ தனியாக உட்காந்து இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணக்கூடிய ஆளே இல்லை ரித்தி. ஆனால் ஒன்னே ஒருத்தி இப்படி ஃபீல் பண்ண வச்சிருக்கான்னா அவள் எந்த அளவுக்கு உன்கிட்ட பேசியிருப்பான்னு எனக்கு புரியுது. அவள் சொன்னதில் நிறைய வார்த்தை நீ என்கிட்ட மறைக்கிறான்னு புரியுது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் ரித்தி, நம்ம எப்போவுமே நம்ம வாழ்க்கையை நமக்காக தான் வாழணும். மற்றவங்களுக்காக நம்ம வாழ்ந்தோன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு தான் நிற்போம். உனக்கு சூர்யா மேலே காதல் இல்லைன்னா கூட நான் இதை பற்றி இந்த அளவுக்கெல்லாம் பேச மாட்டேன். ஆனால் உன் கண்ணிலே சூர்யா மேலே இருக்கிற காதலை நான் பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நீ இப்படி இருக்கிறது எனக்கு நல்லதுன்னு தோணலை.
இனி சூர்யா என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் மாம்சு.
என்னாச்சு? எதுவும் அவனை காயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டியா என்ன?
ஆமாம், நேற்றுக்கு ரிசப்ஷன் டைமில் தான் ரொம்ப திட்டிட்டேன் மாம்சு. அதனால் இன்னைக்கு காலையிலையும் என்கிட்ட பேசவே இல்லை. எப்போவுமே வந்து நான் ஹாஸ்பிட்டல் போனாலுமே ஏதாவது சொல்லி சொல்லி சீண்டிகிட்டே இருப்பான். ஆனால் இன்றைக்கி எதுவுமே சொல்லலை. எப்போவுமே ரித்தின்னு கூப்பிடுவான். இன்றைக்கி டாக்டர் டாக்டர்னு சொன்னான். அதான் என்னால் தாங்க முடியலை. இதுக்கு முன்னாலெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ கூட எனக்கு பெருசாக வலி தெரியலை மாம்சு. ஆனால் அவன் என்னை அவாய்ட் பண்ணும்போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ தான் எனக்கு புரியுது நான் எந்த அளவுக்கு அவனை காயப்படுத்தியிருக்கேன் அப்படின்ட்டு.
வருத்தப்படாத ரித்திமா, நீ அவன் மேலே வச்சிருக்க காதல் உண்மைனா கண்டிப்பாக உங்கள் காதல் ஜெயிக்கும். நீ அவ சொன்னது எல்லாம் சேர்த்து போட்டு உன் மனசுல ஏற்றி ஏதோ குழப்பிட்டு இருக்க. நீ ஃபர்ஸ்ட் தெளிவாக ஒரு முடிவெடு, அதுக்கப்புறமா என்னன்னு பார்த்துக்கலாம்.
எனக்கு அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது டைம் வேணும் மாம்சு. ரொம்பவே கன்ஃபியூஷனாக இருக்குது.
நீ எத்தனை வருஷனாலும் டைம் எடுத்துக்க, கண்டிப்பாக சூர்யா உனக்காக காத்துட்டு இருப்பான் ரித்தி. நாங்கள் எல்லாரும் உன் கூட இருக்கோம் ரித்திமா. எவ்வளோ எதோ சொல்றான்னு சொல்லிட்டு நீ உன் மனசை குழப்பிட்டு இப்படி சோகமா மட்டும் இருக்காத.
ம், சரி மாம்சு. ஆஃபீஸ் போனாலும் நமக்கு வேலை தான், போகலைனாலும் வேலை தான்ப்பா. இந்த ஒரு மெயிலை மட்டும் எப்படியா சென்ட் பண்ணிட்டாலே போதும். அப்பா, ஒரு வழியாக சென்ட் பண்ணியாச்சு.
என் செல்ல பொண்டாட்டி லேப்டாப்ல என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
எல்லாம் நம்ம ஆஃபீஸ் வேலை தாங்க.
உனக்கு மாட்டின கிளைண்ட் மட்டும் மெயில் போடாம விடவே மாட்டானே.
ஆமாங்க, இப்போ தான் சென்ட் பண்ணி முடித்தேன். சென்ட் பண்ணதுக்கப்புறமா தான் ஒரு நிம்மதி.
ஆஹா, அதான் என் பொண்டாட்டி மூஞ்சில 1000 வால்ட் பல்ப் எரியுதா?
அட போடா.
நீ போடான்னு சொன்னா நான் போயிடணுமா? போடி.
இப்போ எதுக்கு இப்படி பக்கத்தில் வந்துட்டு இருக்கீங்க?
அதுவா, ஒரு சீக்ரெட் மிஷனை கம்ப்ளீட் பண்ண.
சீக்ரெட் மிஷனா? அப்படி எனக்கு தெரியாமல் என்ன மிஷன்?
நீ இல்லாம அந்த மிஷனே நடக்காதுடி.
நான் இல்லாமலா? ஆஃபீஸில் எதுவும் வேலை வச்சுருக்கீங்களா என்ன?
அடி போடி மக்கு பொண்டாட்டி.
தலையும் வாலும் இல்லாமல் சொன்னால் எனக்கு எப்படிங்க புரியும்?
அந்த சீக்ரெட் மிஷன் என்னன்னா, இன்னும் 10 மாசத்துல நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்கறதா. அதனால நம்ம ஃபுல் எஃபோர்ட்டை வேலை பார்க்க போறோம்டி பொண்டாட்டி.
சிப்போடா, ஃப்ராடு ஃப்ராடு. அஜய் வேண்டாம், அஜய் விடுங்க.
என் கையை தட்டி விட்டுட்டு போடி பார்க்கலாம். உனக்கு பொன் குழந்தை பிடிக்குமா ஆண் குழந்தை பிடிக்குமா?
கடவுள் எந்த குழந்தை கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான்.
எனக்கும் அப்படிதாண்டி. ஆனால் உனக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு வேணுமா பையன் வேணுமா?
எனக்கு உங்களை மாதிரி நாட்டியான ஒரு பையன் வேணும்.
ஆஹா, ஆனால் எனக்கு உன்ன மாதிரி அழகான ஒரு பெண் குழந்தை தான் வேணும்.
பெண் குழந்தை பிறந்துன்னா அப்புறம் என் மேலே பாசம் எல்லாம் உங்களுக்கு போயிடும், அப்படி தானே?
அப்படிலாம் இல்லடி, எனக்கு எப்போவுமே நீ தான் ஃபஸ்ட்டு.
ஆஹா, எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா குழந்தை பிறந்ததுக்கப்புறமா அவங்க குழந்தைங்க பின்னாலே போயிடுவாங்க தெரியுமா? ஒய்ஃபை கண்டுக்கவே மாட்டாங்க.
<laughs> அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன்டி, எனக்கு எப்போவுமே நீ தான் ஃபஸ்ட் பிளேஸ்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸாக என்னோட ஒய்ஃப் தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
Love you.
ஏ என்னடி சொன்ன இப்போ? இன்னொருக்கா சொல்லு பார்க்கலாம்.
ஏன் உங்களுக்கு கேட்கலையா?
ப்ளீஸ் டி, இன்னொருக்கா உன் வாயால சொல்லலாம்.
Love you.
ஓ ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம் நம்.